ஹாய், வணக்கம் நட்புறவுகளே. நான் உங்கள் மகிமா. இன்றைக்கி என்ன பதிவு பார்த்தோம்னா, சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல வருமா, அந்த பதிவு தாங்க. எப்படி இருக்குது பாருங்கள், சொர்க்கமே தோற்றுரும் அந்த அளவுக்கு நம்ம ஊர் இருக்கா? எஸ், நடுவை நட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க ஜனங்கள்லாம். ஏன் எல்லாம் வந்து நடுவை ஸ்டார்ட் ஆயிடுச்சு நம்ம ஊர் சைடு. அந்த சொர்க்க பூமியை காட்டுறதுக்காக தான் இந்த பதிவு நான் எடுத்தேங்க. ஆமாம், நான் பஸ்ஸில் போயிட்டுருக்கும்போது இந்த காட்சியை நான் மட்டும் தனியாக பார்த்து ரசித்து போயிட்டுருந்தேன். அதான் உங்களுக்கும் காட்டுவோமே அப்படி சொல்லி இந்த பதிவை நான் எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நம்மளோட இயற்கையோட அழகே அழகு தான் இல்லை. இப்போ தான் நடுவே எல்லா இடத்துலையும் நட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து 2 போகம் விளைய வைப்பாங்க. ஃபஸ்ட்டு ஒரு போகம் விளைய வச்சுட்டு அறுத்துட்டு திரும்ப ஒரு போகம் விளைய வைப்பாங்க. 2 போகம் விளைய வைப்பாங்கங்க. இந்த மழை டைமில் தான் பண்ணுவாங்க. இது பாருங்கள், பாதி நட்டுட்டாங்க, பாதி நடுறதுக்காக ஏதோ நாற்று பாவி போட்டிருக்காங்க. இப்போ வந்து நடுவை ஓடிக்கிட்டு இருக்கு, பயங்கர நடுவு சீசன் ஓடிக்கிட்டு இருக்குங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த நடுவெல்லாம் நட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த நாற்று நல்லா வளர்ந்து பெருசாக கொஞ்சம் வரும் பாருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த எல்லா இடமும் பச்சையாக தெரியும். வானம் வெள்ளையாக இருக்கும், இந்த இடம் எல்லாமே பச்சையாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. அந்த காட்சியும் ஒரு பதிவு கண்டிப்பாக நான் எடுத்து போடுறேன், சரியா? சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து இப்போ தான் நடுவில் லைட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, எல்லோரும் நட்டுக்கிட்டு இருக்காங்க பாதி பேர். அதை தான் சரி நம்ம பஸ்ஸில் சும்மா மட்டும் போயிட்டு பாட்டு கேட்டுகிட்டே போயிட்டுருக்கோமே, இந்த பதிவை எடுப்போம் சொல்லிட்டு எடுத்தேங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி காட்சிகள்லாம் அவங்களுக்கு கிடையாது. சிட்டி சைடு இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு இது பார்க்க என்ன சொல்கிறது முடியாது. அதனால் நம்ம மூலியமாக அவங்க பார்க்கட்டுமே சொல்லி நான் இதை இந்த வீடியோ பதிவு எடுத்தேன். உண்மையிலே சூப்பர் சூப்பர் சூப்பருங்க. இயற்கை அடிச்சுக்க எதுவுமே கிடையாதுங்க. பார்த்தீங்களாங்க எவ்வளோ அழகாக இருக்காங்க பார்த்தீங்களா? எல்லாம் எங்கே பார்த்தாலும் பச்சை பச்சையாக தெரியுறாங்களா? வானம் வெள்ளை, தரையில் பச்சை, செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதாங்க நம்ம ஊர். எஸ் மக்களே, கிணறு இருக்கிறவங்க 2 போகம் கண்டிப்பாக விளைய வைப்பாங்க. கிணறு இல்லாதவங்க ஒரு போகம் விளைய வைப்பாங்கங்க. ஆமாம், ஏன்னா ஒரு போகம் விளைய வைக்கிறதுக்கு அவங்களுக்கு இந்த குளத்துலேருந்து தண்ணி வரும். ஏரி குளம்லாம் சொல்கிறாங்களா, அதுலேருந்து தண்ணி வரும். அதை வச்சு ஒரு போகம் விளைய வச்சுடுவாங்க. கிணறு இருக்கவங்க கன்ஃபார்மாக 2 போகம் விளைய வைப்பாங்கங்க. அதுக்காக தான் இந்த நடுவை ஃபஸ்ட்டே நட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மழை ஸ்டார்ட் ஆனோடனே பாதி பேர் நட்டுருவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு அறுவடை முடிச்சுட்டு திரும்ப ஒரு அறுவடைக்கு அவங்க நடுவை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கங்க. அதுதான் 2 போகம் விளைய வைக்கிறது. உண்மையிலே நாங்களும் ஒரு காலத்தில் எங்கள் வீட்லேயும் வயல்காடு இருந்து நாங்களும் இந்த வேலையெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோங்க. எனக்கும் ரொம்ப நாளாக இப்போ கொஞ்ச நாளாக வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் என்னால் பார்க்க முடியல, வயசாயிடுச்சுல்ல. எஸ், எங்கள் வீட்லேயும் வயல்காடு இருக்குது. நாங்களும் 4 பொம்பளை பிள்ளைங்க, எங்கள் அம்மா அப்பா 6, எங்கள் பாட்டி எல்லாம் 7. நாங்கள் மட்டுமே எங்களோட வேலைகளெல்லாம் பார்த்துக்குவோம். ரொம்ப ஆள் கூப்பிட்டாலாம் எங்கள் வீட்டிலலாம் வேலை பார்க்க மாட்டோம். நாங்களே தான் எல்லாருமே பார்த்து சமாளிப்போம். ஏதாவது மார்க்கெட் அந்த மாதிரி தூக்கிட்டு போகணும், ஏதாவது பெருசாக தூக்கிட்டு போகணும், செய்யணும், வைக்கணும்னா நானும் எங்கள் அப்பாவுமே பார்த்துக்குவோம். மற்றபடி நம்ம விவசாய வேலை எல்லாமே எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாருமே நாங்களாக தான் பார்ப்போம். அந்த மாதிரி வேலை பார்த்த காலங்கள் இருக்குது. ஆனால் இப்போ என்னாலலாம் முடியாது, சத்தியமாக முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா உடம்ப ரொம்ப வளர்த்துட்டேன். அதனால் இந்த சேருக்குள்ளெல்லாம் இறங்க முடியாது. எனக்கும் ஆசையாக தான் இருக்குது சேரில் இறங்கி நாற்று நடுவையெல்லாம் பார்த்து அவங்க கூட உட்காந்து சாப்பிட்டு ஒரு வீடியோ பதிவு எடுத்து போடணும்னு எனக்கு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் இப்போ உடம்பு ஒத்துழைக்காதுன்னு தோணுதுங்க. அதனால தான் எடுக்க முடியலை. சரி, இந்த பதிவையாவது எடுத்து போடுவோமே நம்ம உறவுகளுக்காக அப்படி சொல்லி நான் எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. என்ன இயற்கையோட அழகே அழகு தானே, சொல்லுங்கள் பார்க்கலாம். என்னதான் ஆனாலும் சொர்க்கமே இருந்தாலும் நம்ம ஊரை போல் வருமா சொல்லுங்கள். பாருங்கள், இந்த மலை மேலே வானத்தை பாருங்கள், எம்பிட்டு அழகாக இருக்குது. இதுக்கு மேலே என்ன வேணும் சொல்லுங்கள் ஒரு மக்களுக்கு சொல்லுங்கள். என்ன ஒரு கவலையாக இருந்தாலும் நம்ம பஸ்ஸில் இப்படி ட்ராவல் பண்ணும்போது நம்ம கண்ணை சுற்றி பச்சை பச்சேன்னு இருந்தால் என்ன ஒரு அழகு, என்ன ஒரு இயற்கைல சொல்லுங்கள். நம்ம கவலையெல்லாம் பறந்து போயிடும் மக்களே. அதுக்காக தான் நான் இந்த பதிவே எடுத்தேங்க. பாருங்கள், மலை செம்மையாக இருக்குது. அந்த மலை மேலேருந்து தண்ணி வருது பாருங்கள். ஊற்று தண்ணி தாங்க இது. இப்போ மழை பெஞ்சிட்டு சீசனாக இருக்குல்ல, அந்த ஊற்று தண்ணி தான் வந்துட்டுருக்கு. அதுவுமே நல்லா இருந்துச்சு. இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் தண்ணி வந்துகிட்டே இருக்குங்க. நம்ம எங்கே போனாலும் குளிச்சுட்டு வரலாம். நல்லா குற்றாலம் போய் தான் குளிக்கணும்னு அவசியமே கிடையாது. எங்கே திரும்பினாலும் தண்ணி வந்துட்டுருக்கும். எங்கே போனாலும் நம்ம துணி துவைச்சி குளிச்சுட்டு வரலாம். அந்த அளவுக்கு தண்ணி எங்கேயுமே வந்துட்டுருக்கும். ஏன்னா மழை ரொம்ப ஓவராக பெஞ்சிட்டே இருக்குல்ல. இந்த டைமெல்லாம் நாங்கள் குற்றாலம் பக்கம்லாம் போகவே மாட்டோம். எப்பயுமே நம்ம ஏரி குளத்துல எல்லா இடத்துலையும் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அங்கெல்லாம் போய் நாங்கள் துணி துவைச்சி குளிச்சுட்டு வந்துடுவோம். இது பாருங்கள், இந்த குளம் கூட நிறைஞ்சிடுச்சு. இங்கே வந்து இந்த ஏரியாவில் இந்த குளம் தான் பெருசு கொஞ்சம். அதனால் இதுவுமே பாதி நிறைஞ்சிருச்சு. இன்னும் ஒரு வாரம் மழை பெஞ்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோமா, இந்த ரோடு வரைக்குமே அந்த தண்ணி வந்துடும். இதோ பாருங்கள், பாதி வந்து கிடக்குதா? ஆமாம், இந்த ரோடு வரைக்குமே வந்துடும் தண்ணி. அந்தளவுக்கு மழை பெஞ்சு நிரப்பிடும் தண்ணியை. இப்போ இன்னும் ஒரு வாரம் மழை பேலன்ஸ் இருக்குது. அது முடிஞ்ச உடனேயும் கார்த்திகை தீபத்து வரைக்குமே கொஞ்சம் மழை இருக்கும். இந்த பாருங்கள், இந்த சைடெலாம் மழை, இந்த தண்ணி நிறைஞ்சிருச்சு ரோடு வரைக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாகவே நிறைஞ்சிருக்கும். அதேமாதிரி இந்த ரெண்டு போகம் விளைய வைப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து கிணற நம்பி அவங்க விளைய வச்சுருவாங்க. ஒரு போகம் விளைய வைக்கிறவங்க அந்த குளத்தை நம்பி தான் விளைய வைப்பாங்க. அவங்களுக்கு இந்த குளம் தாங்க உயிர். அதனால் உண்மையிலே மழை எல்லாருக்கும் ரொம்ப முக்கியம். மழை இருந்தால் தான் விவசாயி அவங்க வேலையை பார்ப்பாங்க. விவசாயி அவங்க வேலையை பார்த்தா தான் நம்ம வயிறுக்கு சாப்பிட முடியும் இல்லையா? அதனால தான் இந்த பதிவை எடுத்து போட்டேங்க. ரொம்ப நன்றிங்க இந்த பதிவை.